திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் தேசத்தில் அதிகரித்து வருகிற மாணவர்களை முன்வைத்து நடைபெறுகிற வன்முறைகளும் போராட்டங்களும் இன்றைக்கு சமீப காலமாக அதிகரித்து வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த நாட்களிலே நேபாளத்திலும் கென்யாவிலும் இளைஞர்கள் முன்வைத்து நடத்தின போராட்டத்திலே பலர் வன்முறையில் உயிரிழந்தார்கள். இந்த செய்தி இன்னும் முடிவடைவதற்கு முன்பதாக தற்போது ஆப்பிரிக்க நாடான மடகாஸ்கரில் அங்குள்ள மாணவர்கள் அரசுக்கு எதிராக நடத்தின போராட்டத்தில் அந்த வன்முறையில் 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, அந்த அரசாங்கமும் கலைக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த அரசாங்கத்திலே பொறுப்பேற்றிருந்த அதிபர் தன்னுடைய அரசாங்கத்தை இந்த வன்முறை போராட்டத்தினாலே கலைத்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. கடந்த வாரத்திலே அங்குள்ள தலைநகர் ஆண்டனோ நரினோவில் தொடங்கின இந்த போராட்டம், அதாவது ஜென் இசட் மற்றும் லியோ டெலஸ்டேஜ் என்கிற இரண்டு முக்கிய தலைப்புகளிலே பெயர்களிலே இந்த போராட்டம் சமூக வலைதளங்களில் இணைக்கப்பட்டு மாணவர்களால் மிக மிக பெரிய அளவிலே நடத்தப்பட்டிருக்கிறது. இதனாலே மிகப்பெரிய வன்முறையாக வெடித்து பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, தற்போது வரையிலும் அந்த போராட்டம் நீடித்த சூழ்நிலையில் அங்குள்ள அரசாங்கம் கலைக்கப்பட்டு அங்கே ஊரடங்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாணவர்களால் நடைபெறுகின்ற போராட்டங்கள் நிறுத்தப்படவும் சமாதான சூழ்நிலையில் மடகாஸ்கரில் கர்த்தர் கட்டளையிட இப்படிப்பட்ட போராட்டங்கள் உலக தேசங்களில் நிகழாதபடி கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற ஆண்டவரே வன்முறைகள், கலவரங்களை ஆண்டவரே தகப்பனை உம்முடைய சமூகத்திலே முன்வைத்து நாங்கள் ஜெபித்து வருகிறோம். ஆண்டவரே, தற்போது ஆண்டவரே சமீப காலங்களாக மாணவர்களை முன்வைத்து தேசத்தில் தேசங்களில் நடைபெறுகிற வன்முறைகள் அதிகரித்து வருகிற சூழ்நிலையை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே தகப்பனே, மடகாஸ்கரில் ஆண்டவரே ஆப்பிரிக்க நாடான மடகாஸ்கரிலே அங்குள்ள தலைநகரிலே மாணவர்கள் ஆண்டவரே அரசாங்கத்திற்கு எதிராக தொடர் மின்வெட்டு மற்றும் ஆண்டவரே தண்ணீர், குடிதண்ணீர் பாதிப்பு, தட்டுப்பாடு, இதற்காக அவர்கள் வைத்த போராட்டமானது வன்முறையாக வெடித்து தற்போது ஆண்டவரை உயிரிழப்புகளை உண்டு பண்ணுகிற அளவுக்கும், அதே போல ஆண்டவரை நூற்றுக்கணக்கான பேர் ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரே பலர் ஆண்டவர் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே இப்போது வரையிலும் அங்கே சமாதானம் இல்லாமல் இருக்கிற அதே நிலையிலே நாங்கள் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி இளைஞர்களை தூண்டி வன்முறையையும் கலவரத்தையும் தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து விடுகிற பொல்லாத வன்முறையை தூண்டுகிற மிருகத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தேசங்களில் வன்முறையை, இரத்தம் சிந்துதலை, உயிரிழப்புகளை உண்டு பண்ணும்படி போராடுகிற இரத்த காட்டேரியின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். வன்முறையை தூண்டுகிற சாத்தானுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் முடக்கி போடுகிறோம் ஆண்டவரே. தீவிரவாதத்தை தூண்டுகிற வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் முடக்குகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மாணவர்களை குறிப்பாக குறிவைத்து போராடுகிற இந்த சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. தேசத்தில் தேசங்களிலே சமாதானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய இளைஞர்கள், மாணவர்கள் ஆண்டவருடைய மனநலம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது இருக்க ஆண்டவரே தகப்பனே தேசங்களில் அமைதியை கட்டளையிட ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த மடகாஸ்கரிலே ஆண்டவரே தகப்பனே ஒரு அமைதியான சூழல் உண்டாக இந்த மாணவர்களை முன்வைத்து நடைபெறுகிற இந்த போராட்டம் முடிவுக்கு வர ஆண்டவர் நீங்க கிருபை தந்து வழி நடத்த ஜெபிக்கிறோம். அங்கே நிலவி வருகிற ஆண்டவரே தொடர் மின்வெட்டு, ஆண்டவரே தண்ணீர் தட்டுப்பாடு சரி செய்யப்பட, மக்கள் பாதுகாக்கப்பட, ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.